வணக்கம், என் பேர் நித்யஸ்ரீ. நான் மெடிக்கல் நானோ டெக்னாலஜி படிக்கிறேன், ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே கரூரில் முத முறையாக அரசாங்க உதவியோட tamil nadu ஆயுர்வேத ந மருத்துவர்கள் நலச்சங்கம் இணைந்து ஒரு ஆயுர்வேத மெடிக்கல் கேம்ப் கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த கேம்பில் ரெண்டு நாள் கேம்ப் நடக்குது, நேற்றுக்கும் இன்றைக்கும் நடக்குது. இந்த கேம்பில் வந்து இலவசமாக மருத்துவ உதவி, இலவசமாக மருந்துகள் வழங்கப்படுது. இந்த கேம்பில் வந்து ஆயுர்வேதத்தோட பேசிக்ஸில் ஆரம்பித்து ஆயுர்வேதத்தில் எத்தனை வகைகள் இருக்குது, எத்தனை டிவிஷன்ஸ் இருக்குது, எந்த மாதிரியான வியாதிகளுக்கு எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, எந்த மாதிரியான ரோகங்கள் எந்த மாதிரியான நம்ம உடம்பை அஃபெக்ட் பண்ணுங்கிறது எல்லாமே டீட்டெயில்டாக ஸ்டால் ஸ்டாலாக போட்டு ஆயுர்வேத ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. tamil nadu எங்கும் ம நிறைய ஆயுர்வேத கல்லூரிகள்லேருந்து வாலண்டியர்ஸ் வந்திருக்காங்க. நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு, நம்மளுக்கு ஆயுர்வேத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து வாலண்டியர்ஸ் வந்திருக்காங்க. நிறையா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஆர்வமாக வராங்க. tamil nadu டில் tamil nadu டில் இருந்து நிறைய இடத்துல இருந்து மக்கள் எல்லாம் கரூருக்கு வந்து இந்த ayurveda கேம்ப் அட்டென்ட் பண்ணுறாங்க. எல்லாருமே ரொம்ப இது ஆயுர்வேதத்தை பற்றின ஒரு அறிவு எல்லாருக்குமே வந்து இப்போ தான் வந்து தெரியுது. ஆயுர்வேதத்தோட பேசிக்ஸ் எல்லாருக்கும் இப்போ தான் தெரியுதுன்னு சொல்லிட்டு நிறையா நல்ல வியூஸ்லாம் வருது. நிறையா பேர் நல்ல கருத்துக்கள்லாம் தெரிவிச்சுட்டு போயிருக்காங்க. ஆயுர்வேதம் வந்து நம்ம இந்தியாவில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி எழுதி வச்சுட்டு போன ஒரு மருத்துவக்கலை. அது வந்து இப்போ நம்ம திருப்பி வந்து நமக்கு மாடர்ன் மெடிசன்ஸ் இல்லாமல் ஆயுர்வேதத்தில் நிறையா சிகிச்சைகள், நிறையா விதமான சிகிச்சைகள், நிறைய விதமான ரோகங்களுக்கு நிறைய விதமான சிகிச்சைகள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இப்போ மக்களுக்கு நிறையா கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வர்றதுனால ஃப்யூச்சரில் வந்து ஆயுர்வேதத்துக்கு நல்ல ஸ்கோப் இருக்குது. ஆயுர்வேதம் நல்லா ரீச் ஆகும். இப்போவே நிறையா ரீச் ஆயிடுச்சு. ஸோ இந்த கேம்ப் மூலயமா ஆயுர்வேதத்தை வந்து இன்னும் மக்களுக்கு ரீச் பண்ணணுங்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.